MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் கவிஞர் கண்ணன்ஜி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கும் அன்பு சகோதரி யாழினிக்கும் வணக்கம்.
சார், சமீபத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு, பாஜகவின்றி அதிமுகவால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை நாங்க எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
கள யதார்த்தத்தை உங்களுக்கு பதார்த்தமாக கொடுத்திருக்கிறார். எப்பொழுதுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எதையும் இட்டுக்கட்டி சொல்ல மாட்டார். கற்பனை கதைகளை தட்டிவிட்டு எதையும் பேச மாட்டார். நாட்டில் நடப்பதை நடப்பதை நடப்பதாகவே சொல்லுவார், உண்மையை உண்மையாகவே சொல்லுவார். அவர் சொன்னதை அப்படியே அவர் பாஜகவின் சாதகமாகவே பேசுகிறார், பாஜகவிற்கு சாதகமாகவே இயங்குகிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை நிறைய விமர்சிக்கிறார். உண்மை நிலை அது இல்லை. இன்னைக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன், வரக்கூடிய 2024 நடக்கக்கூடிய எலெக்ஷன் வந்து பாராளுமன்ற தேர்தல், நம் இந்திய தேசத்துக்கான பாரதத்துக்கான பொது தேர்தல். இந்த பொது தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கட்சியாக இன்னைக்கு இருப்பது ஒன்று பாஜக ஆள்கிற கட்சி, இன்னொன்று காங்கிரஸ் ஆண்ட கட்சி. ஆனால் பாஜக அளவிற்கு காங்கிரஸ் வலுவாக இருக்கிறதா என்றால் இன்னைக்கு இல்லை. அது சிதைந்திருக்கிறது, சின்னாபின்னப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இப்பொழுது சட்டமன்றத்துக்கான தேர்தல் இல்லை, பாராளுமன்ற தேர்தலுக்கானது. எப்பொழுதுமே தமிழக மக்கள் சட்டமன்றத்திற்கு யார் வர வேண்டும், பாராளுமன்ற தேர்தலுக்கு யார் வர வேண்டும் என்பதை தெளிவாக, தெல்ல தெளிவாக பிரித்து பார்த்து வாக்களிக்கக்கூடியவர்கள். அது என்றுமே வெற்றி பெற்ற, எதிலையுமே வெற்றி பெற்ற, தோல்வியே காணாத புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது கூட பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியாகவும் சட்டமன்றத்திற்கு ஒரு மாதிரியாகவும் வாக்களித்த மக்கள் தான் தமிழக மக்கள், அரசியல் விழிப்புணர்வானவர்கள். அதனால் பாராளுமன்ற தேர்தல் என்பதால் மத்தியில் யார் வர வேண்டும், யார் இருக்க வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் என்பதால் பாஜகவை தவிர்த்து விட்டு வாக்களிப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதைத்தான் ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதனால் கள யதார்த்தத்தை, உண்மையை உண்மையாகவே அவர் சொல்லியிருக்கிறார். எப்பொழுதுமே திரு ஓபிஎஸ் அவர்கள் நம்மளுக்கு தமிழக அரசியலில் கிடைத்திருப்பது ஒரு பொக்கிஷமான ஒரு தலைவர். அது எப்படி அப்படின்னா, உண்மைக்கு புறம்பா எந்த கருத்தையும் அவர் பொது வழியில பதிய வைக்க மாட்டார். திரு மோடி அவர்கள் அதிமுகவை இணைத்து வைத்தார், என்னையை துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொள் என்று சொன்னார், அவர் சொன்னதால் தான் நான் செய்தேன் என்பதை மறைத்திருக்கலாம். அவர் நினைத்திருந்தால் மூடி மறைத்திருக்கலாம். நான் தான் இணைத்தேன், நான் தான் இயங்கினேன் என்று கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரை சொல்லவில்லை, உண்மையை சொன்னார்.
இன்றைக்கு பாஜக இல்லாமல் வெற்றி வாய்ப்பு என்பது சாத்தியம் இல்லை என்பது உண்மை, கள யதார்த்தம். அதை புரிந்து கொண்டு சொல்லுகிறார். ஒரு கட்சியினுடைய தலைவன் யதார்த்தத்தை புரிந்து கொண்டுதான் கற்பனையிலேயே கதையை ஓட்ட முடியாது. பழனிசாமி மாதிரி பரலோகத்திலேயே பயணம் பண்ண முடியாது. பழனிசாமி வந்து இல்லாத ஒரு பதவியை செல்லாத பொதுக்குழு மூலம் போட்டுக்கொண்டு போலி பொதுச் செயலாளரை இயங்கிக் கொண்டு 1008 சட்ட சிக்கல்கள் இன்னும் தொடர்ந்தாலும் நான் தான் பொதுச் செயலாளர் என்று தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொண்டு எல்லோரையும் நம்ப வைத்து விடலாம் என்று ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றைக்குமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்ய மாட்டார். அதனால்தான் இது யதார்த்தமான நடைமுறையான இன்னைக்கு கள யதார்த்தத்தை கச்சிதமாக பகிர்ந்திருக்கிறார் என்பதைத்தான் பார்க்க முடியும். அப்படித்தான் பார்க்க வேண்டும்.
இப்படி சொல்வதன் மூலம் நீங்க வந்து பாஜகவுக்கு தூது விடுறீங்களா சார்?
பாஜகவுக்கு தூது விடணும், பாஜகவுக்கு சாமரம் வீசணும், பாஜகவுக்கு பணிந்து போகணும், பயந்து போகணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. காங்கிரசுடன் அதிமுக பயணம் பண்ண முடியாது. திமுக மாதிரி ஒரு மழுமாறு இயக்கம் கிடையாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கூடா நட்பு கேடாய் முடிந்தது என்று அவர்களே சொல்லுவார்கள். லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் தான் காரணம் என்று அவர்களே சொல்லுவார்கள். ஆனால் மீண்டும் அவர்களுடைய கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். கீழே ரைடு நடக்கும், மேல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணாக முரண்பாட்டு மூட்டைகளாக வேணா அவர்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த கூட்டணியை நாம வைக்க முடியாது. காங்கிரஸ் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது என்பதை ஏற்கனவே முடிவு செய்து பயணித்து தொடர்ந்துவிட்டோம். இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் பாஜக தான். ஆனா பாஜகவை தவிர்த்து விட்டு இன்னொரு இயக்கம் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதுங்கிறது வந்து கள யதார்த்தத்தில் நடக்காத காரியம். அதனால கள யதார்த்தத்தை அவர் சொல்லி இருக்கிறார். கற்பனையிலேயே இப்ப நம்ம கற்பனையிலேயே பயணம் பண்ணி எதை சாதிக்க முடியும்? இன்னைக்கு யாரை ஏமாற்ற முடியும்? இன்னைக்கு வலைத்தளங்கள் இருக்கிறது, யூடியூப் இருக்கிறது. ஒரு விஷயத்த நான் சொன்னேன்னா அது உண்மையா பொய்யாங்கிறத செக் பண்றதுக்கு கூகுள் இருக்கிறது, வலைத்தளங்கள் இருக்கிறது, சமூக ஊடகங்கள் இருக்கிறது. பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. யதார்த்தத்துக்கு மீறி ஒரு விஷயத்த சொன்னா காமெடியா போயிரும். இன்னைக்கு யதார்த்தத்தை தாண்டி நீங்க கற்பனையா ஏதாவது ஒரு கதைகள் பேசுனீங்கன்னா நம்மளை காமெடி ஆக்கிடுவாங்க. 23ஆம் புலிகேசி மாதிரி ஆக்கிடுவாங்க நம்ம வலைத்தள மீம்ஸ் கிரியேட்டர்ஸ். சோ யதார்த்தத்தை யதார்த்தமாவே சொல்லிட்டு போயிட்டோம்னா அன்னைக்கு அந்த சம்பவம் அன்னைக்கோட முடிஞ்சிடும். அதனால இது யதார்த்தம் தான். இந்த யதார்த்தத்தை மீறி அவர் எதுவும் சொல்லல.
சார், இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் சிறுபான்மையினரோட ஓட்டெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இதோட அர்த்தம் என்ன சார்?
சிறுபான்மையினர்கள் சிறு பிள்ளைகள் அல்ல, அவர்களுக்கும் எல்லா விவரங்களும் தெரியும். இப்போ உத்தரப்பிரதேசத்துல இல்லாத சிறுபான்மையினர்களா தமிழகத்தில் இருக்கிறாங்க?
பஞ்சாப்ல இல்லாத சிறுபான்மையினர்களா, குஜராத்ல இல்லாத சிறுபான்மையினர்களா தமிழகத்துல இருக்கிறாங்க? சொல்ல போனா தமிழகத்துல இருக்கிற சிறுபான்மையினர்கள் மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது இங்க சொகுசாத்த வாழ்றாங்க. எங்களது திராவிட ஆட்சியால், இதுல குறிப்பா திராவிட ஆட்சி கழகத்தின் ஆட்சியில் அதிமுக தான் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கின்றன. ஆனால் எப்பொழுதும் சிறுபான்மையினருக்கு எதிராக, சிறுபான்மையினர் நலன்களுக்கு எதிராக இந்த இயக்கம் பயணித்ததே இல்லை. இன்னொன்னு, பாஜகவால் சிறுபான்மையினருக்கு என்ன கெடுதல் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு ஏதாவது சுட்டி காட்ட முடியுமா? அப்படியே காங்கிரஸ் 50 வருஷத்துக்கு மேல ஆட்சி செஞ்சிருக்கு, சிறுபான்மையினரை தூக்கி உச்சத்துல வச்சுட்டாங்களா? அப்படி இல்லை. உத்தரப்பிரதேசத்துல 33 தொகுதிகளுக்கு மேல சிறுபான்மையினர் தான் நிற்க முடியும், அவர்கள் நினைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்பதை பாஜக சிறுபான்மையினர் இல்லாம, அதாவது முஸ்லிம்கள் இடத்துல ஒரு இந்துவை போட்டு வெற்றி பெற வைக்க முடிகிறது. அதுவும் இந்து முஸ்லிம் கலவரம் நடந்த பகுதி. இப்ப பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் இந்த பகுதியில எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவுக்குமான இந்து முஸ்லிம் கலவரத்துல, பிரிவினையில, இந்த இனக்கலவரத்துல பாதிக்கப்பட்ட பகுதிகள். அங்கேயே சிறுபான்மையினர்கள் கல யதார்த்தத்தை புரிந்து தங்களை மாற்றி கொண்டு விட்டார்கள். அதனால் சிறுபான்மையினர் வந்து பாஜகவை எதிர்த்தாத்தான் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க, பாஜகவை எதிர்க்கலன்னா வாக்களிக்க மாட்டாங்களாங்கிறதெல்லாம் பொய், பித்தலாட்டம், புராடுத்தனம். சிறுபான்மையினருக்கு நாடுனா தெரியும், நாட்டு நலன்களால் தெரியும். இன்னைக்கு ராணுவ அதிகாரிகள் எத்தனையோ அதிகாரிகள் சிறுபான்மையினர் இருக்கிறாங்க. சயின்டிஸ்ட் இப்ப கூட சூரியனுக்கு ராக்கெட் விட்டுறதுல மிகப்பெரிய பங்காற்றியது சிறுபான்மையினர் சகோதரி தான். அதனால சிறுபான்மையினர்களுக்கு இங்க வந்து பாதிப்படைஞ்சிருக்கு, பாஜகவால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் பொய், திட்டமிட்ட செய்தி, கட்டவிழ்த்தப்படக்கூடிய கற்பனை கதை. இதை பழனிசாமி நம்பிக்கொண்டு பழனிசாமி வந்து அவர்களையும் எப்படி வன்னிய பெருமக்களை வந்து 10.5% கொடுத்து ஏமாற்றுவேன்னு சொல்லி அவர்களை ஏமாற்றினாரோ, இப்பொழுது பாஜகவை பகைத்து விட்டேன், உங்கள் வாக்கை எங்களுக்கு போடுங்கள் என்று சொல்லி பழனிசாமி தன்னுடைய பச்சை துரோகத்தை முஸ்லிம் மக்களுக்கும் செய்ய துணிந்து விட்டுறார் என்பதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சிறுபான்மை மக்கள் தெளிவானவர்கள், திடமானவர்கள், கள யதார்த்தம் தெரியும், நாட்டின் நிலைமை புரியும், யாரால் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இதை பெரிய அளவில் ஒரு இன, மொழி, ஜாதி, மத பிரச்சனையா ஆக்குவதற்கான எந்த வேலையும் தேவையில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார், இபிஎஸ் அவர்களால தனியா ஜெயிக்க முடியாதா சார்? ஏன்னா அதிமுக காரங்க எல்லாரும் சொல்றாங்க இபிஎஸ் அவர்கள் வந்து யாரை கை காட்டுறாங்களோ அவங்கதான் பிரதமர் ஆவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்?
இபிஎஸ் குடும்பத்துக்குள்ள குடும்ப தலைவனுக்கான போட்டி வச்சா குடும்பத்துக்குள்ளே குடும்ப தலைவனுக்கு அவர் வெற்றி பெற முடியாது. தேர்தல் வச்சா எந்த தேர்தல் மூலியமும் வெற்றி பெற முடியாத ஒரு நபர் ஏமாற்றுத்தனத்துல வெற்றி பெற்றுவாரு, திருட்டுத்தனத்துல வெற்றி பெற்றுவாரு, கொள்ளையடிக்கிறதுல, கோஷ்டி சேர்க்கிறதுல, பிராடுத்தனம் பண்றதுல, பித்தலாட்டத்தை நிகழ்த்துறதுல, வஞ்சகம் பண்றதுல, சூது பண்றதுல, சூழ்ச்சி பண்றதுல இபிஎஸ் அடிச்சுக்கிறதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாது. யூதாசே இப்ப வெக்க போறாரு. எட்டப்பனே இப்ப ஐயோ நம்மளை விட பெரிய எட்டப்பன் எடப்பாடியில பிறந்த பழனிசாமி தான் அப்படிங்கிற அளவுக்கு எட்டப்பனும் யூதாசும் வெக்கப்பட்டு தலை குனிகிற அளவுக்கு தன்னுடைய துரோகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிற பழனிசாமி தான் மிகப்பெரிய துரோகத்தினுடைய ட்ரேட்மார்க் சின்னம். அதனால பழனிசாமியால் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் ஜெயிக்க முடியாது, வார்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது, உள்ளாட்சியில ஜெயிக்க முடியாது, பாராளுமன்றத்துல ஜெயிக்க முடியாது, சட்டமன்றத்துல ஜெயிக்க முடியாது, இடைத்தேர்தல ஜெயிக்க முடியாது. அவர் 8 தோல்வியின் நாயகனாகி எட்டப்பனுக்கும் யூதாசுக்கும் சவால் விட்டு தோல்வியின் நாயகனாக ஒட்டுமொத்த தோல்வியும் ஒத்தையில் அறுவடை பண்ணக்கூடிய நபராகத்தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு காலமும் அவரால் ஒரு வெற்றியை கூட இனிமே பெற்று விட முடியாது. ஏன்னா பொதுமக்கள் ஏத்துக்கல. பொதுமக்கள் யார் விரும்புறா? பழனிசாமியை பார்த்தாலே பச்சை துரோகி தான் ஞாபகத்துக்கு வரான்னு ஒவ்வொருத்தரும் சொல்றான். அப்ப ஒரு தலைவன்னா கிரெடிபிலிட்டி வேண்டாமா? நம்பகத்தன்மை இருக்க வேண்டாமா? நம்பிக்கை வர வேண்டாமா? பழனிசாமி எந்த நம்பிக்கை வரும்? அப்ப நல்லா துரோகம் பண்ணாடா, காலில் விழுந்து அப்படியே கழுத்தை கழிச்சு போடுவாண்டா, அப்படித்தான் நினைப்பாங்க. அதனால் வெற்றிக்கான சூத்திரத்தையோ வெற்றிக்கான முகாந்திரத்தையோ பழனிசாமியால் ஒரு காலமும் நிகழ்த்த முடியாது, ஏற்படுத்த முடியாது. பழனிசாமி கட்சிக்குள்ளே வெற்றி பெற முடியலையே, கட்சியவே ஒன்றிணைத்து பயணிக்க முடியலையே. கட்சி பழனிசாமியால கட்சியை 2ஆ 3ஆ 4ஆ போயிடுச்சே. ஒரு இயக்கத்தவே ரெண்டாக்கி துண்டாக்கி பிளந்து பிரித்த பழனிசாமி இந்த நாட்டு மக்களை ஒன்றிணைச்சு ஒண்ணு சேர்த்து வெற்றி பெற்று தலைவனாக ஆகிறதா? தருதலைகள் ஒரு நாளும் தலைவராக ஆகவே முடியாது.
சார், ஒன்றிணைந்த அதிமுகவாலதான் இனி வெற்றி பெற முடியுமா சார்? இல்லாட்டி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லையா சார்?
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு என்பது நீங்களும் நானுமா சொல்றோம். இது முன்னோர்களும் மூத்தோர்களும் முக்காலமும் உணர்ந்தோர்களும் சொன்ன சொல்லு. அவர்களே இதை சொல்லணும். ஆளாளுக்கு அடிச்சு கூடா பிரிச்சு கூடா அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம்ங்கிற கிராமத்து பழமொழி எதுக்கு வந்துச்சு? நீ ஊருக்கார ஒத்த ஊருக்கார ஒண்ணுக்கு ஒண்ணுக்குள்ள அடிச்சுக்கிட்டீங்கன்னா உன்னைய வச்சு பிழைக்கிறவன் பிழைச்சு போயிடுவான்டா அப்படிங்கிறது எதுக்கு சொன்னாங்க? ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத இப்ப யாரும் சொல்லல. இதை வாழ்ந்து இந்த வாழ்க்கையை உணர்ந்து முக்காலமும் தெளிந்த மூத்தோர்களும் முன்னோர்களும் சொல்லக்கூடிய சொல் ஒற்றுமைங்கிறது, ஒருங்கிணைப்புங்கிறது. எந்த கட்சி எப்பொழுதெல்லாம் அதிமுக பிளந்திருக்கிறது, பிரிந்திருக்கிறது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தொடர்ந்து வெற்றி தான். 72ல கட்சி, 73ல் வெற்றி, 74ல வெற்றி, 77ல் வெற்றி, தொடர்ச்சியான வெற்றி. தவிர்க்கப்படும் தன்னிகரற்ற தலைவனாக, தோல்வியே காணாத வரலாற்று நாயகனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திகழ்ந்தார், ஆட்சி செலுத்தினார். திமுக கிட்டத்துல கூட வர முடியல. கருணாநிதியால எம்ஜிஆர் அசைச்சு கூட பார்க்க முடியல. எம்ஜிஆர் இறந்தார், அதிமுக ரெண்டானது, திமுக ஆட்சிக்கு வந்து விட்டது. மீண்டும் அதிமுக ஒன்றிணைந்தது, ஒரு குடையின் கீழ் பயணித்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமை தாங்கினார். 91ல வெற்றி. 96ல எப்படி தோத்தோம்? திருநாவுக்கரசு அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, அன்னைக்கு கட்சிக்குள்ள ஒரு கோஷ்டி பூசல், திமுக போட்ட பொய் வழக்கு, அப்பொழுது மீண்டும் ஒரு பிளவு, திமுக வெற்றி. மீண்டும் பிளவுகளை நீக்கி, பிரச்சனையை நீக்கி ஒரே இயக்கமாக மாற்றி 2001ல் வெற்றி. 2006ல இந்த அம்மா கொண்டு வந்த சட்டங்களால் அரசு ஊழியர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையால், பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்தால், கடுமையான சட்டத்தால் மட்டும்தான் ஒரு முறைதான் அதிமுக சட்ட சிக்கலால் வீழ்ந்திருக்கிறது. பிறகு இது எதுவுமே இல்லாமல் பொதுமக்களுக்கான இயக்கமாக மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று முழங்கி தமிழகத்திற்கும் தமிழக நகலங்களுக்காகவே அம்மா அவர்கள் இயங்க ஆரம்பித்தார். அதிமுக பிளவும் பிரிவும் எதுவும் இல்லாமல் இராணுவ கட்டுக்கோப்போடு இயங்கியது. 2011ல தொடங்கி 2021 வரைக்கும் இடையில் ஏற்பட்ட அத்தனை தேர்தல்களிலும் வெற்றி. பழனிசாமி என்னைக்கு தலைமை தாங்கினாரோ, பழனிசாமி என்னைக்கு முன்னிலைப்படுத்தணுமோ அன்னைக்குல இருந்து தோல்வி. பழனிசாமி மக்களும் ரசிக்கல, மக்களும் விரும்பல, தொண்டனும் விரும்பல, யாருமே ஏத்துக்கல. சோ இன்னைக்கு வரைக்கும் தொடர் தோல்வி, தொடர் தோல்விதான் வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஒன்றான இயக்கமே, ஒருங்கிணைந்த இயக்கமே பழனிசாமியை முன்னிலைப்படுத்தினாலே வெற்றி பெற முடியல. இப்ப ரெண்டா மூணா நான்கா புரிஞ்சிச்சுன்னா எப்படி வெற்றி பெற முடியும்? அதுக்கு சாத்தியம் இல்லை. பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றிக்கான முகாந்திரமே இல்லை.
சார், இன்னொன்னு வந்து சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் வந்து தூது விட்டதா சொல்றாங்களே சார், இது உண்மையா சார்?
தூது எனும் பெயரில் பொதுவெளியில் சொல்லப்படுகிற சூதுதான் இது. பழனிசாமியினுடைய பச்சை துரோகத்தின் இன்னொரு வெளிப்பாடு. பழனிசாமிகிட்ட எதுக்கு போய் தூது விடணும்? பழனிசாமிகிட்ட ஒரு தூது விடுற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எதுக்கு இந்த இரண்டாம் தர்ம யுத்தத்தை உரிமை யுத்தமா நடத்தணும்? இது பழனிசாமியினுடைய பகல் கனவு. தூது விடுவதற்கோ பழனிசாமியுடன் இணைந்து பயணிப்பதற்கோ இனிமேல் ஒரு காலமும் சாத்தியம் கிடையாது. பழனிசாமி இல்லாத அதிமுகவை என்றைக்கு உருவாக்குகிறோமோ அன்றைக்குத்தான் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக, ஒன்றிணைந்த அதிமுகவா இருக்கும். பழனிசாமி அப்புறப்படுத்திய பின்புதான் அதிமுக நன்றான இயக்கமாக இயங்கும். அப்பொழுதுதான் வெற்றியை பெறும். அதனால் பழனிசாமி சொன்னாலும் சரி, இந்த மூணு சுட்டு முனுசாமி, குப்பேன் சுப்பேன் அப்படின்னு சொல்லி பழனிசாமி சுத்தி இருக்கக்கூடிய அடிப்பொடிகள் யாரு சொன்னாலும் பழனிசாமியுடன் இணைவதற்கான வாய்ப்பே இல்லை. பழனிசாமியுடன் பயணிப்பதும் பழனிசாமியுடன் பயணமும் பாழும் கிணத்தில் விழுந்து ஏற்படுகிற மரணமும் ஒன்றுதான்.
அதனால் பழனிசாமியுடைய பயணங்கிறது சாத்தியமே இல்லை, சாத்தியப்படாத ஒன்று.
சார், இப்ப அதிமுகவே தனிச்சு நிக்குது அப்படின்னா நீங்க வந்து எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைந்து அணியா செயல்படுவீங்களா சார் பாஜக தலைமையில? அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதிமுகவில் சட்ட சிக்கல் இன்னும் முழுமையாக தீரவில்லை, இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பழனிசாமி தவிர்த்து விட்டு இனிமேல் யாரையும் நாங்கள் பரிசீலிப்பதாக இல்லை என்று உறுதியான முடிவை இறுதியாக எடுக்கவில்லை. நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்து நாங்கள் எடுத்திருக்கிற முடிவு மாற்றப்படும் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். இன்னமும் ஒருங்கிணைப்பாளர்ங்கிற பதவி தேர்தல் ஆணையத்தால் முற்றிலுமாக நீக்கப்படவில்லை. அதிமுகவுடைய லிஸ்ட்ல பைலாஸ்ல ஒருங்கிணைப்பாளர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால சட்ட சிக்கல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவும் சின்னமும் என்பது தேர்தல் காலத்தில் முடிவு செய்யப்படாத ஒரு விஷயமா மாறும். சின்ன ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு வரலன்னா நிச்சயம் சின்னம் முடங்கும் அல்லது முடக்கப்படும்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப பலவீனமா இருக்காரு. அவர் ஒண்ணு சுயேட்சையா போக வேண்டியதான், இல்லைன்னா வந்து பாஜக கட்சியில போய் சேர வேண்டியதான். அவரை பத்தி எல்லாம் பேசாதீங்க, அவருக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு சார். இதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
சிந்து புகழ் சொட்ட ஜெயக்குமார் அவர்கள் கனவு நாயகன். சினிமாவுல கனவு கன்னிகள் சொல்லுவோம். அது மாதிரி இவர் மாதிரி ஆளுகளை வந்து காதல் மன்னன்கள், காமெடி பீஸுகள். இது தானும் வெற்றி பெற முடியல, தான் மகனும் வெற்றி பெற முடியல, இவரை நம்பினவங்களே வெற்றி பெற வைக்க முடியல. சிந்து புகழ் சொட்ட குமாரால என்னவுமே சாதிக்க முடியல. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் காட்டுவேன்னு சொன்னாங்க. அது போலதான் ஜெயக்குமாருடைய பேச்சு இருக்கு, அது கதைக்கு உதவாது. ஜெயக்குமாருங்கிறது ஒரு ஊதுகுழல். பழனிசாமி சொல்றத அப்படியே ரெக்கார்டு பிளேயர் மாதிரி ரெக்கார்டு பண்ணி பிளே பண்ணி காட்டும். என்ன பழனிசாமியுடைய வாய்ஸுக்கு பதிலாக ஜெயக்குமார் வாய்ஸ் வரும். நாளைக்கே பழனிசாமி மாற்றுக்கிறது சொல்லிட்டாலும் ஜெயக்குமார் வாய்ஸ் மாறிடும். ஜெயக்குமார்ல ஒரு வந்து சந்தர்ப்பவாதி, அதனால அவர் கருத்துக்களை வந்து பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை.
சார், ஓபிஎஸ் அவர்கள் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் அவரை வந்து கட்சியில் சேர்த்துக் கொள்ள பரிசீலிக்கப்படும் அப்படின்னு KP Munusamy அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு சமீபத்துல ஒரு பேட்டியில. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
மடப்பைய முனுசாமி, மண்ணாங்கட்டி முனுசாமி யாரு யார்கிட்ட மன்னிப்பு கடிதம் கொடுக்கிறது? தப்பு பண்ண ஊரா பழனிசாமியுடைய கூடாரம். ஒன்றான இயக்கத்தை ரெண்டாக்கி, ரெண்டான இயக்கத்தை துண்டாக்கி, கட்சியை பிளந்து, கழகத்தை பிரித்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய விதியை திரித்து, தொண்டனுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையை பறித்து, அதிமுகவை அபகரித்து, வியாபாரம் பண்ணி அரசியல் வியாபாரிகளா மாறி தொண்டனை பர்ச்சேஸ் பண்ண, நிர்வாகிகளை பர்ச்சேஸ் பண்ண, பொதுக்குழுவை பர்ச்சேஸ் பண்ண, செயற்குழுவை பர்ச்சேஸ் பண்ண, விதியை பர்ச்சேஸ் பண்ண, தீர்ப்பை பர்ச்சேஸ் பண்ண, எல்லாத்தையுமே பர்ச்சேஸின் மூலம் கட்சியை இயக்கி ஒரு கம்பெனியா மாற்றி ஷேர் மார்க்கெட்டு மாதிரி ஆக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அபகரிப்பு திராவிடமா முன்னேற்ற கழகமா மாற்றி ஏங்கி கொண்டிருக்கிற இழிச்சா பயல்கள்லாம் கேட்கிறா மன்னிப்பு கடிதம். யாரை பார்த்து யாரா மன்னிப்பு கடிதம் கேட்கறது?
எப்படி கேட்பீங்க? உங்களுக்கு இந்த கேட்கக்கூடிய சிந்தனை எப்படி வருது? ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய இடத்துல நீ வந்துட்டு போனதுக்காண்டி செருப்பு கொண்டியும் கல்லை கொண்டியும் விளக்கமாத்த கொண்டியும் இந்த பொதுமக்கள் எல்லாம் வீசினாங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டே தெரிஞ்சா தேர்தல் காலங்களில் ஒவ்வொரு ஊர்லயும் முனுசாமி போன்ற ஆட்களை, மன்னிப்பு கடிதம் கேட்கிற ஆட்களை செருப்பு கொண்டியும் விளக்கமாத்த கொண்டியும் அதிமுக தொண்டனே அடிப்பான். இது ஒவ்வொருத்தரும் நேரடியா அனுபவிப்பான். தப்பு பண்றவன் தண்டனை அனுபவிக்கணுமா? இந்த இயக்கம் ஒன்றாக வேண்டும், நன்றாக வேண்டும், இந்த இயக்கம் வென்றாக வேண்டும் என்று சிந்திக்கிறவர், செயல்படுகிறவர் மன்னிப்பு கடிதம் கொடுக்கணுமா? மன்னிப்பு கடிதம் கேட்கிறவன் ஒவ்வொருத்தருக்கும் செருப்பு பிஞ்சு ஒரு ராஸ்கல்.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.